அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் உங்களையெல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் உங்கள் manthira lavanya. அன்பர்களே, இன்றைய பதிவில் நம்முடைய மகாசக்தி மந்திராலயத்தின் 2025க்கான மகா மாந்திரிக பயிற்சி போன மாதம் தொடங்குச்சு. அந்த பயிற்சியில் இந்த ஒரு மாத காலமாக நம்முடைய மாணவர்கள் பெற்ற அனுபவங்களை தொடர்ந்து பதிவிட இருக்கோம். என்றைக்குமே நம்பிக்கை என்பது சொல் அல்ல செயல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அது நடக்கும் இது நடக்கும் இப்படி ஆயிரும் அப்படி ஆயிருங்கிற விஷயங்களை எழுத்து மூலமாக பேச்சு மூலமாக சொல்லாமல் நம்மிடம் கற்கக்கூடிய மாணவர்களின் வாயிலாக அவர்களுடைய அனுபவங்களின் வாயிலாக சொல்வதுதான் மிகச்சிறந்த வெற்றி அப்படின்னு நான் என்றைக்குமே நினைப்பேன். அந்த வகையில் நம்முடைய மகாசக்தி மந்திராலயத்தின் மகா மாந்திரிக பயிற்சி 2025 கலந்து கொண்ட எம் சிஷ்யர்கள் பெற்ற அனுபவங்களை தொடர்ந்து ஒரு 4-5 பதிவாக போட இருக்கேன். அந்த பதிவுகளை கேளுங்கள். நன்றி, வணக்கம்.
குருமாதா வாழ்க, குருமாதாவே சரணம். அக்கா வணக்கங்க. நான் உங்ககிட்ட வந்து தனதாயட்சினி வாங்கியிருந்தேன். உங்ககிட்ட நான் வாங்கிட்டு வந்த உடனே வந்து அன்னைக்கு இரவே வந்து எனக்கு வந்து ஒரு 15,000 ரூபா வந்துச்சு. அந்த பணம் எனக்கு வந்து கடனாக வர வேண்டிய பணம் கிடையாது. யார்கிட்டையும் கடன் வாங்கின பணமும் கிடையாது. ஒருத்தவங்க வந்து எனக்கு வந்து ஒரு கிளைண்டாக இருந்து கேஸாக கொடுத்தது. நான் சுத்தமாக எதிர்பார்க்கவே இல்லைங்கக்கா. அந்த மாதிரி வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப வித்தியாசமான அப்ரோச்சாக இருந்துச்சு. அந்த தெய்வத்தை வாங்கிட்டு வந்த உடனே நைட்லேயே வந்து அந்த பணம் எனக்கு வந்துச்சு. நானும் சுத்தமாக எதிர்பார்க்கவே இல்லை அந்த பணம் வரும்னு சொல்லி நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து நான் தொடர்ந்து வந்து உபாசனை எடுத்துருந்தேன். உபாசனை இருக்கக்கூடிய காலத்தில் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, என்னோடய குணம் வந்து கொஞ்சம் மாற ஆரம்பிச்சிருச்சுங்கக்கா. எப்படின்னா வந்து கொஞ்சம் அதிகமாக நான் தூங்குவேன். அந்த தூக்கம் கம்ப்ளீட்டாக குறைஞ்சி போச்சு. குறைஞ்சி வச்சா ஒரு 7 மணி நேரம் அந்த மாதிரி தூங்குவேன். இது இவங்களை வந்து உபாசனம் எடுத்ததுக்கப்புறம் 4 மணி நேரம் அந்த மாதிரி குறைஞ்சி வச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து என்னோடய பேச்சு தன்மை மாறி போச்சு. யாருக்கிட்ட எப்படி பேசணுங்கிற ஒரு இது மாறி போச்சு. அப்புறம் வந்து பிஸ்னஸ் எப்படி கொண்டு போகலாம், நம்ம கிளைண்ட் வந்து வர வைக்கிறதுக்கு என்ன பண்ணலாம், அந்த யுத்தியல் வந்து கொஞ்சம் நல்லா அப்டேட் ஆக ஆரம்பிச்சிருச்சு மைண்டில். அதுக்கப்புறம் வந்து பலதரப்பட்ட கிளைண்ட் வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. பணம் கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிக்குது. ஆனால் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு இதுங்கக்கா. நான் இது நினச்சே பார்க்கலங்கக்கா. இன்ன வரைக்குமே எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, எப்படி இது சாத்தியமாகுது, எப்படி இது சாத்தியமாகுதுன்னு. ஏன்னா ஒரு தெய்வம் தேவதையெல்லாம் இருக்காங்க, நம்ம உபாசனம் எடுக்கிறோம், பணம் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகிறது வந்து வேற விஷயம். ஆனால் வாங்கிட்டு வந்த உடனே வந்து ஒரு பணம் கொடுக்குதுன்னா உண்மையிலே ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயங்க. இது வந்து நான் எங்கேயோ ஒரு ஒரு இது வந்து புண்ணியம் பண்ணியிருக்கேன். அதனால தான் உங்ககிட்ட நான் வந்திருக்கேன். உங்ககிட்ட வந்து அந்த தெய்வத்தை வந்து உபாசனையாக வாங்கி உங்கள் காலில் விழுந்து நான் ஆசீர்வாதம் வாங்கி வந்தனால தாங்க என் வாழ்க்கையில் கொஞ்சமாவது முன்னேற்றம் இருக்குது. இல்லைன்னா என் வாழ்க்கையில் இந்த அளவுக்குலாம் முன்னேற்றம் இருக்கவே இருக்காதுங்க. ரொம்ப மிக்க நன்றிங்கக்கா. குருமாதா வாழ்க, குருமாதாவே சரணம்.